வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனதனா தத்த தனதனா தத்த தனதனா தத்த தனதான. கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த கலகவாளொத்த விழிமானார். கடின போகத்த புளகவாறுற்ற களபே மார் செப்பு முலை மீதே. உருகியான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாதுன். உதய பாதத்தின் அருளையே செப்பு முதய ஞானத்தை அருள்வாயே. பருவராலுற்று மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே. பரிவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மே உற்ற கிருபை வேளே. முருகனே பத்தர் அருகனே வெற்பு முறியவேல் தொட்ட பெருமாளே.